தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுத்து மூலம் தம்மிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தினார். அவர்களது கோரிக்கை கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த 10 வருடங்களாக தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் 12 வருடங்கள் பழமையான வாகனங்களையே அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பயன்படுத்துவதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படுமா? இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் அமைச்சரவை பேச்சாளரிடம் வினவினர்.
මන්ත්‍රීවරුන්ට පමණක් නෙමෙයි, රාජ්‍ය සේවකයන් සඳහා තීරුබදු යම් යම් නිදහස් කිරීම සහිතව වාහන බලපත්‍ර ලබා දීම දීර්ඝ කාලයක පටන් කරගෙන එන ක්‍රියාවක් රටේ.
அமைச்சர்களுக்கு மாத்திரமல்ல, அரசு ஊழியர்களுக்கும் வரி விலக்குடன் வாகன உரிமத்தை வழங்குவது நீண்ட காலமாக நாட்டில் இடம்பெற்று வரும் செயற்பாடாகும். எனினும் கடந்த நாட்களில் ஏற்பட்ட அந்நிய செலாவணி நெருக்கடியின் போது சில துறைகளில் அரசு ஊழியர்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டாலும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதால் வாகனங்களை கொண்டுவர முடியாத நிலைமை ஏற்பட்டது.
නමුත් පසුගිය කාල පරිච්ඡේදය තුළදී ඇතිවෙච්ච විදේශ විනිමය අර්බුදය තුළ රාජ්‍ය සේවකයන් සඳහා සමහර අංශවල බලපත්‍ර නිකුත් කළා. වාහන ගෙන්නන්න පුළුවන් කමක් තිබුණේ නෑ.
தற்போது சுற்றுலாத்துறைக்காக 1000 வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
වාහන ගෙන්වීම තහනම් නිසා. දැනට විශේෂ අවසරයක් ලබා දුන්නා සංචාරක ව්‍යාපාරය සඳහා කැබිනට් මණ්ඩලය වාහන දහසක් ආනයනය කිරීම සඳහා බලපත්‍ර ලබා දුන්නා.
அது தொடர்பில் சபாநாயகர் அமைச்சரவைக்கு அறிவித்தாரா என்பது தொடர்பில் எமக்கு தெரியாது. வாகன அனுமதி பத்திரம் தொடர்பில் அமைச்சரவையில் நேற்று கலந்துரையாடவில்லை.
මම ප්‍රවේශ බලපත්‍ර පිළිබඳ සාකච්ඡාවක් කරේ නැහැ.